Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து கரெக்டாக பதினொன்று நாற்பத்தி மூணு. நான் எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதனக்கிளி பார்க்க தான் போகிறேன். அங்கே போயிட்டு ஒரு பிக்கப், அங்கே பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டில் கொண்டு வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மணி ஒன்றரை மணி போல் ஒரு வீட்டுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதை கொண்டு போய் கொடுத்துட்டு செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் சொல்லியிருக்காங்க. அது எங்கே அப்படின்னாக்கா அல்கிசா, அல்கிசாவில் கொண்டு போயிட்டு கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே மெதுவாக ஓட்டிக்கிட்டு போயிடலாம். அதுபோக நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கத்தாரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா காற்றுகள் வந்து பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்குது கைஸ். கொஞ்சம் நஞ்சம் காற்று இல்லை, நல்ல காற்று அடிக்குது, சரிங்களா? அப்போது ஓகே, அது என்னன்னா ரொம்ப பிரைட்டாக இருந்துச்சுல, ஸோ அது வந்து இப்போ வந்து கத்தாரில் வந்து நல்லா காற்று இதுக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அது அது வந்து யாருக்கு வந்து கொஞ்சம் இது தரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, கவலையை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களை மாதிரி டிரைவர்மார்களுக்கு தான் வந்து கவலையை கொடுக்கும். ஏன் ப்ரோ அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு ஒன்ஸ் வண்டியை கழுவிடுவோம், சரிங்களா? வண்டியை கழுவிட்டு அதுக்கப்புறம் எங்கள் எங்கள் வேலைகளை பார்க்குறதுக்கு நாங்கள் போயிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் இருந்து நம்ம முதலாளி யாரும் வர்றாங்க வெளில போகிறாங்க அப்படின்னாக்கா அந்த காற்று அடிக்கும்போது அந்த தூசி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து வண்டியில் வந்து உட்காந்துருங்க. உட்காந்துச்சுனாக்கா திருப்பி போட்டு துடைக்க சொல்லுவாங்க. அப்படி இல்லைனாக்கா நம்ம அந்த வைக்யூம் மிஷின் மாதிரி வைக்யூம் மிஷின் மாதிரி நம்ம அந்த ஏர் அடிக்கிற மிஷின்னு வாங்கி கொடுத்துருக்காரு எங்கள் ஓனரு. அந்த மிஷினை எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து பிடிச்சி விடு செய்யுது அப்படின்னு சொல்லுவார். என்னதான் நம்ம வந்து பிடிச்சாலுமே சரிதான், ஏன்னா அது வந்து திருப்பி வந்து அது இது பண்ணத்தான் செய்யும், தூசி வந்து வரத்தான் செய்யும். அது அவங்களுக்கு அது அப்படி ஒரு இதில் இருக்கிறாங்க, அதை நம்ம வந்து மாற்ற முடியாது, நம்ம தான் மாறிக்கிட்டு போகணும். சரி ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு ஃபோன் அடித்தாங்க நம்ம வீட்டில். ஃபோன் அடித்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து வா செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொன்னேன். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம், கரெக்டாக எக்ஸாக்ட்லியாக பத்து நிமிஷம் ஃபினிஷ். அப்போ நம்ம வந்து வண்டி எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிற ரோட்டில் முடியலை. நாற்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸில் இருக்குது. எத்தனை டிகிரியில்? நாற்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸில் இருக்குதுங்க சூடு. போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்து வெளு வெளுன்னு வெளுத்து வாங்குது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி வந்து நல்லா குடிங்க. நானும் தண்ணியை வந்து வண்டிக்குள்ளே வச்சேன். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஸ்பேஸ் வச்சுருக்காங்க, பட் வந்து கூலர் கிடையாது. ஆனால் லேண்ட் குரூசரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா கூலர் இருக்கு, இதில் கூலர் இல்லைங்க. சுடு தண்ணி மாதிரி தான் இருக்குது தண்ணி. தண்ணியே எந்த அளவுக்கு கொதிக்குதுன்னு பாருங்களேன், அந்த அளவுக்கு இருக்குது. சரி ஓகே, இப்போ அப்படியே பொறுமையாக போகலாம். தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் ஆரஞ்சு மிட்டாயும் வண்டிக்குள்ள வச்சுருப்பேன். இந்த மிட்டாய் வந்து கொஞ்சம் லைட்டாக மெல்ட் ஆகிருக்குது.
மிட்டாய், தண்ணி, வெளில போகும்போது ஏதாவது பழங்கள், இந்த மாதிரி ஏதாவது எடுத்து வச்சுக்கணும் வண்டியில். ஏன்னா எப்போ எப்போ என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது கைஸ். ஸோ அதனால நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஏதாவது வந்து வாங்கி வச்சுக்கோங்க. மிட்டாய் கிட்டாய், முறுக்கு இருக்குது, அதிரசம் அதிரசம் அது என்ன முறுக்கு அதிரசம் அதுகெல்லாம் கிடைக்குமா இங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் கத்தாரில். சரிங்களா? எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அஜ்வா கம்பெனியில் தான் வந்து வச்சுருக்காங்க. அஜ்வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி நேமு. ஸோ அதில் தான் முறுக்கு, மிச்சரு, காரச்சேவு, காரா பூந்தி, அதுக்கப்புறம் வந்து பட்டாணி, உப்புக்கடலை, பொரிகடலை, எல்லாமே எல்லா ப்ராடக்ட்டும் வந்து இங்கே வந்து கத்தார் கத்தாரில் வந்து இம்போர்ட் பண்ணி அவங்க சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து வாங்கணும் அப்படின்னாக்கா ஊரில் இருந்து அள்ளி கட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு வந்தால் அது ஊரில் இருந்து வாங்கிட்டு வந்தாக்கா அது ஒரு ரேட்டு. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் ஊர்லேருந்து யாருமே வரல, நம்ம ஊர் சாப்பாடு நம்ம சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த கம்பெனி பொருட்களை வாங்கி சாப்பிடுங்க. நல்லா தரமான குவாலிட்டியில் நல்லா கொடுக்குறாங்க. ஓகேவா? ஓகே கைஸ், அப்படியே நம்ம வந்து மண்ணு கண்டிப்பாக போகலாம். இப்போ வந்து மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு மணி ஆச்சு. ஏழு மணி ஏழு நிமிஷம். நான் எங்கே வந்திருக்கிறேனாக்கா கருத்தியாத்தில் உள்ள ஒரு வீட்டுக்கு. ஸோ இந்த வீடு தான். இங்கே தான் கொண்டு வந்து விட்டுட்டு என்னை வந்து வண்டியை பார்க்கிங் பண்ண சொல்லியிருக்காங்க. நானுமே வந்து வண்டியை வந்து பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துருக்கிறேன் கைஸ். இதில் வந்து நம்ம ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமண்ணன் வந்திருந்தாப்புல. அவங்களோட போயிட்டு ஒரு டீலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே டயத்தை போக்கிட்டு அப்படியே வந்தேன். வரவு நம்ம வீட்டில் இருந்து காலையிலே புக்கிங் பண்ணிட்டாங்க இந்த டியூட்டியை. நான் வந்து மஹ்ரிப் தொழுதுட்டு உடனேயே வந்து கிளம்புனேன். எனக்கு டைம் இல்லை, எனக்கு டைம் இல்லை, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டாங்க. சரி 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 அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓகே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், மூஞ்சி கீஞ்சிலாம் கழுவி அதுக்கப்புறம் எல்லாம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து நல்லா அதாவது சென்ட் அடிச்சுட்டு சும்மா கம ஹம ஹம ஹமன்னு அப்படியே வந்து கிளம்பிட்டு அப்படியே வந்து வண்டியில் வந்து உட்காந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் உள்ள பசங்க வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, அராமேக்ஸுக்கு போகணும். நான் அன்றைக்கி போய் ஒரு பார்சல் ஒன்று வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அந்த பார்சலை வந்து கொண்டு போயிட்டு பஹ்ரைனுக்கு வந்து சென்ட் பண்ணணும் செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லையே எனக்கு வந்து டியூட்டி இருக்குது, மகரிப் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, அதோட வந்து சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் அந்த பார்சலை உன் கையில் தர்றேன், நீ என்ன பண்ணு, எங்கள் அம்மா கொண்டு போய் எங்கே இறக்கி விட்றியோ இறக்கி விடு. ஆனால் அது பக்கமாக இருந்துச்சுனாக்கா இறக்கி விட்டுட்டு போயிட்டு அனுப்பி விட்டுட்டு வா. அப்படி தூரமாக இருந்துச்சுனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த அராமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹிலாலில் இருக்குது. முன்னாடி மம்மு அபுகுமரில் இருந்துச்சு, இப்போ வந்து ஹிலாலில் தூக்கி அப்படியே வச்சுருக்காங்க. அதனால் வந்து இப்போ நான் வந்திருக்கிற இடம் வந்து கர்த்தியாது, அது இருக்கிறது ஹிலாலு. ஏணி வச்சாலும் கொஞ்சம் எட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா என்ன ப்ரோ போயிட்டு வரலாம் தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து என்னன்னாக்கா நம்ம வீட்டில் வந்து இவங்களுக்கு வந்து இங்கேயே வெயிட் பண்ணணும், சரிங்களா? இங்கேயே நம்ம வெயிட் பண்ணாதான் அவங்க திடீர்னு வருவாங்க. வரும்போது அப்போ நம்ம வந்து வண்டி எடுத்துட்டு உள்ளாக்க போய் அவங்கள பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால வந்து வெயிட் பண்ண செய்யுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது போக நான் ஷார்ட்ஸ் வீடியோலாம் வந்து நான் போடுறேன் இல்லையா, அந்த ஷார்ட்ஸ் வீடியோலாம் வந்துக்கிட்டு இப்போது ஓகே, அது ஷார்ட்ஸ் வீடியோ ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கேட்டுக்கோங்க. சோஷியல் மீடியாவில் மோட்டிவேஷ்னல் வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ நான் வந்து மோட்டிவேஷ்னல் வீடியோ நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இன்னொருத்தர் வந்து மோட்டிவேஷ்னல் வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து தனக்குத்தான் வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒருபோதும் வந்து நீங்கள் எடுத்துக்கிறாதீங்க. அதாவது இப்போ சோசியல் மீடியாவில் மோட்டிவேஷனல் ஸ்பீச் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய அனுபவத்தை அதில் ஷேர் பண்ணுறாங்க, புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்களுடைய அனுபவத்தை அதில் வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அதில் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு அதில் ஒரு ஆறுதல் கிடைக்கிது, ஓகேவா? உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும் போது அதை நீங்கள் வந்து என்ன பண்ணுறேன்னு, ஓகே நமக்கு வந்து ஒரு ஆறுதலாக வந்து ஒன்று சொல்லியிருக்காங்கப்பா, அது வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை எடுத்துக்கிறேன்னு. ஆனால் மற்றபடி வந்துக்கிட்டு தனக்கு தான் அவங்க வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து பண்ணியிருக்காங்க, தனக்கு தான் வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு மட்டும் எடுத்துக்கிட்டு தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா வர்ற கமெண்ட்ஸுகளை வந்து பார்க்கும்போது அப்படி அப்படி இருக்குது. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் ஒரு வீடியோ ஒன்று போ கொடுக்குறேன் அப்படின்னாக்கா, இப்போ எனக்கு அது வந்து நடந்திருக்கலாம், சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா என் ஃப்ரெண்டுக்கு நடந்திருக்கலாம், சரிங்களா? அது போக என் ஃப்ரெண்டோடைய ஃப்ரெண்டுக்கு நடந்திருக்கலாம். இப்படியெல்லாம் நடந்திருக்கு, சரிங்களா? அதை எடுத்து அப்படியே ஒரு கோர்வையாக கோர்த்து ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் தர்றோம், சரிங்களா? இப்போது நம்ம வந்து நிறையா மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்லாம் இருக்குது. இப்போ நான்லாம் வந்து ஒரு சும்மா நார்மலாக ஏதோ ஒரு பேசிக்கில் வந்து ஏதோ ஒரு இதில் நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலை சின்னதாக ஒரு இதாக கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். என்னை விட பெரிய லெவல்லலாம் வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சர்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இது பண்ணும்போதெல்லாம் அப்போ அவங்கெல்லாம் இப்போ நல்லா ஆழமாக போல்டாக வந்து பேசுவாங்க. அப்போ அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் என்ன என்னைய பற்றி பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போயிட்டு கேட்கவெல்லாம் முடியாது, சரிங்களா? அவங்களுடைய வழிகளை அவங்களுடைய அனுபவத்தை அந்த சோசியல் மீடியாவில் அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து இன்னும் புரியும்படி சொல்ல போனாக்கா, நம்ம இந்த கறி வைக்கும்போது கறினாக்கா குழம்பு குழம்பு வைக்கும்போது நம்ம அந்த மசாலா பொடி, அந்த பொடி, இந்த பொடி இதெல்லாம் போட்டு நல்லா உப்பு உப்புலாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு நல்லா கிரேவி மாதிரி நல்லா கிண்டி அதுக்கப்புறம் நமக்கு தேவைங்கிற அளவுக்கு கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் தேங்காவோ எதையோ அரைச்சி ஊற்றி நல்லா குழு குழுன்னு வச்சு அதை கிரேவி ஆக்கி அதை எடுத்து குழம்பு சா சாப்பாட்டில் போட்டு குழச்சி அடிப்போம். அடிக்கும்போது ஒரு டேஸ்ட் ஒன்று வரும் தெரியுமா? அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சரிங்களா? ஆனால் நான் நான் வந்து இப்போ வந்து சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்துலேயும் சரி என்னுடைய நண்பர்களுடைய அனுபவத்தை இருக்கிற அனுபவங்களை தான் நான் வந்து இதில் வந்து ஷேர் பண்ணுறேன். தயவு செய்து யாரும் தப்பாக எடுத்துக்கிற வேண்டாம். என்ன எனக்கு தான் போட்டிருக்காங்க, ஐயோ இவங்களுக்கு தான் போட்டிருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இது பண்ண வேணாம். ஏன்னா வாட்ஸ்அப்பில் வைக்கும்போதுமே வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பார்த்துட்டு கூட சொல்கிறீங்க இந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்குன்னு. அப்படிலாம் கிடையாது. உங்களுக்காக என்ன நான் இது பண்ணுறது கிடையாது. என்னுடைய அனுபவத்தை நான் அதில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ எனக்கு ஒருத்தர்கிட்ட அது நடந்திருக்கலாம், இல்லை என் ஃப்ரெண்டுக்கு அவருடைய ஃப்ரெண்டுக்கிட்ட நடந்திருக்கலாம். அதை வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறது. ஓகே, சரி. இப்போ நான் வந்து வெயிட் பண்ண போகிறேன். வெயிட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பார்சல் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஓகே, இந்த இருக்கு பாருங்க. அன்னைக்கு அன்னைக்கு வாங்கிட்டு வந்த பார்சல் இதாங்க. சரிங்களா? பின்னாடி வந்து அட்ரஸ் இதெல்லாம் போட்டிருக்கு. ஸோ சோசியல் மீடியாவில் வந்து நம்ம வந்து ரொம்ப இது பண்ண முடியாது. அதனால் வந்து இந்த பார்சலை மட்டும் நான் உங்களுக்கு காட்டிக்கிறேன். இந்த பார்சலை தான் வந்து கொண்டு போயிட்டு அனுப்ப சொல்லியிருக்காங்க. இதை நான் கொண்டு போயிட்டு அனுப்பணும். ஆனால் வந்து டைம் கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டாங்க. பத்து மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. சரி கைஸ், அப்படியே நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அராமேக்ஸுக்கு போகிறோமா இல்லை வந்து வேறு எங்கேயாவது போகிறாங்களான்னு எனக்கு தெரியலை. ஆனால் இது முடிச்சிட்டதுக்கப்புறம் மதன கலிஃபாவுக்கு தான் போவாங்க. அங்கே கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே நேராக அராமேக்ஸுக்கு தட்டிட வேண்டியதான் வண்டியை. ஓகே கைஸ், இப்போ நான் வந்து அராமேக்ஸுக்கு வந்துட்டேங்க. மஹிலாவில் உள்ள அராமேக்ஸுக்கு தான் வந்திருக்கிறேன். காற்று வந்து பார்த்தீங்கன்னா சரியான காற்றா இருக்குது. அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு பார்சலை வந்து சென்ட் பண்ணிடணும். இந்த இருக்கு பாருங்கள் பார்சலு. இதை அப்படியே சென்ட் பண்ணிவிட்டு அப்படியே வருவோம். ஆனால் இப்போ சென்ட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியலை. ஓகே, அப்படியே போயிட்டு டோக்கன் எடுத்துகிட்டு அப்படியே உட்கார். கைஸ், இப்போ நான் வந்து அராமேக்ஸுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. வந்து சாப்பிட்டுட்டு இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டே மு சாரி பதினொன்னே முக்கால். சரிங்களா? இப்போது அராமேக்ஸுக்குள்ளே போனேன் இல்லையா, போகாமல் அந்த மாதிரி வந்து இந்த பார்சலை வந்து பஹ்ரைனுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ வந்து அங்கே உள்ள அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் அவங்களுடைய நேமு, அங்கே உள்ள ஃபோன் நம்பரு, இங்கே என்னுடைய கத்தார் ஐடி, என்னுடைய மொபைல் நம்பரு கேட்டாங்க. எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் நான் கேட்குறேன் ப்ரைஸ் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வெயிட்டு போட்டு பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் போட்டு பார்த்தாங்க. ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சு, அதாவது இரநூத்தம்பது கிராம். இந்த இரநூத்தம்பது கிராமுக்கு எவ்வளவு சார்ஜ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஏழு ரியால், கத்தார் ரியால்.
சரி ஓகே, இந்த இரநூத்தி எழுபத்தி ஏழு ரியால் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் அந்த திங்ஸை நான் அனுப்புனேன் இல்லையா, அந்த திங்ஸோடைய வேல்யூ எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறு ரியால் தான். முந்நூறு ரியாலுக்கு இரநூத்தி எழுபத்தி ஏழு ரியாலு கொடுத்து இப்போ சென்ட் பண்ணிட்டு வந்திருக்குது. அப்படி இப்படி கூட்டி கழிச்சு பார்த்தானு இந்த இப்போ அவங்க அனுப்பின ஜாமான் பஹ்ரைனில் கிடைக்காமலாம் இருக்க போகுது, இல்லை ப வேற எங்கேயும் வந்து ஆர்டர் பண்ணி நேராக பஹ்ரைனுக்கு அனுப்பலாம், இல்லை எப்படி தெரியலை. பட் இருந்தாலும் அவங்களுடைய இதுக்கு அவங்க வந்து ஸோ இந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டு வந்து அவங்களுக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. இதுதான் வந்து இதில் இருந்து என்ன எனக்கு புரியுது அப்படின்னாக்கா, நட்புக்கு இடையில வந்து பணம் பெருசாக ஒன்றும் கிடையாது. அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. எவ்வளோ காசு வந்தாலும் சரி, எவ்வளோ பணம் வந்தாலும் சரி, போயிட்டு போகுது, நம்ம நட்பு தான் என்றைக்குமே வந்து நீடிச்சு நிற்கும் அப்படின்றது மாதிரியா அவங்க அந்த காசு பணத்தை எதையும் பார்க்காம இங்கேருந்து அனுப்பி விட்ருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் சில பேர் ஆ இரநூத்தி எழுபத்தி ஏழு ரியால்னாக்கா நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ ஆச்சு, ஆறாயிரத்தி சில்லறை கிட்ட ஆயிடுச்சே, இதை போய் நம்ம இது பண்ணணுமா அப்படின்னு இது பண்ணுவோம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு இருபது கிலோ கார்கோ நம்ம போடுறதுக்கு அதுலேயே போயிட்டு நம்ம வந்து பேரம் பேசுவோம். என்னங்க ஒரு அஞ்சு ஐம்பது காசு ஒரு ஒரு ரியாலு கொஞ்சம் குறைக்கிறது இல்லையா, இது பண்ணுறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதெல்லாம் பேரம் பேசுவோம். ஏன்னா அது நம்மளுடைய ஸ்டேஜ் ஸ்டேட்டஸுக்கு தகுந்தாப்புல நாம் அந்த இதை பார்ப்போம். ஆனால் அவங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு அது அவங்களுக்கு கம்மியான ப்ரைஸ், அவ்வளவுதான். இதில் வந்து நான் பெருசாக ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. இதில் எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நீங்கள் அதை வந்து புரிஞ்சுக்கிடுவீங்க. ஓகே ஏசி, இப்போ வந்து விலாகை வந்து முடிச்சுக்கலாம். விலாகுடைய எண்டுக்கு வந்தாச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.